ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வெட்டிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஊர்லேருந்து அக்கா பிள்ளைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து போன ஒரு வெட்டிங்கை தான் இன்றைக்கி vlog-ஆக உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அண்ணன் பையனுக்கு தான் வெட்டிங். ஸோ அந்த வெட்டிங்க்காக நாங்கள் முந்தின நாள் எங்களை எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தோம். ஸோ முந்தின நாள் மதிய சாப்பாடுக்கு நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க, கசின்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் பக்கத்தில் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ லஞ்ச் சாப்பிட்றதுக்காக நாங்கள் போயிருந்தோம். ஸோ பந்தியுமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே தான் அந்த பந்தி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு நம்மளும் பந்தியில் போய் உட்காந்தாச்சு. முந்தின நாள் மதியத்துக்கு வந்து நெய்ச்சோறு தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ சாப்பாடுலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம முதல்ல வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ரைத்தா வச்சுருந்தாங்க, கூடவே மட்டன் சால்னா வச்சுருந்தாங்க. அப்புறம் சுட சுட நெய் சோறு, அது கூடவே தால்ச்சாவும் வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்லா சாப்பிட்டு எடுத்தாச்சு. இது ரெண்டும் எங்கள் மச்சி பசங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வெட்டிங். ஸோ மார்னிங் வெட்டிங் கிளம்பிட்டு இருந்தோம். அக்கா பிள்ளைங்களுக்கு நான் தான் ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுருந்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஹேர் ஸ்டைல் வந்து பிள்ளைங்களுக்கு நான் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிம்பிளான ஹேர் ஸ்டைல் எனக்கு தெரிஞ்ச லெவலுக்கு நான் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஹேர் ஸ்டைல் பண்ணி மேக்கப் பண்ணி ரெடி பண்ணி விட்டதுக்கப்புறம் அவங்க எல்லாம் நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைங்க வந்து செம்ம ஹாப்பி. ஏன்னா எப்போவுமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் யார் குஷி ஆகிறாங்க இல்லையோ, பிள்ளைங்க தான் முதல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் ஆட்டோவில் வந்து மண்டபத்துக்கு போகிட்டோம். பிள்ளைங்க எல்லாருமே நாங்கள் எல்லோரும் ஆட்டோவில் வந்து மண்டபத்துக்கு போனோம். போகிற வழியிலேயே பிள்ளைங்க எல்லாம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஸோ இங்கேருந்து பக்கத்தில் தான் மண்டபம் இருக்குது. நாங்கள் வந்து மண்டபத்துக்கு காலையிலே கிளம்பி போயிட்டோம். ஸோ மண்டபத்துலேயே வந்து இறங்கியாச்சு. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாத்தையும் பார்த்து நல்லா விஷ் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு பிள்ளைங்களுக்கு பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வெட்டிங்னாலே பிரியாணி தான். பிரியாணியை நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஸோ இந்த vlog இதோட சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.